Hi friends, welcome to Metro Story. Yes, Vijay சொன்ன மாதிரி ஒரே நாளில் வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக பசுபதி எயிட் ஹவர்ஸில் அங்கே கிளம்பி வந்துட்டார். வந்துட்டு விஜய் கிட்ட சொல்கிறாரு, நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு. நான் சொல்கிற மாதிரி பண்ணு, உள்ளே போ, உள்ளே போயிட்டு அப்படின்னு அப்படின்னாரு. உள்ளே இவர் என்ட்ரா ஆகிறார். உள்ளே என்ட்ரானே அவங்க இப்போ சாரதாம்மா, கங்கா, காவேரி, பாட்டிமா எல்லாருமே வந்து பார்த்து என்ன இவர் இந்த நேரத்தில் வந்திருக்காரு அப்படின்னு, குமரன் விஜய் வேறு வீட்டில் இல்லையே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவர் உள்ளே வர்றதை பார்த்தோன்னே என்ட்ராகி அவர் பாட்டு விஜய் கிட்ட நான் உள்ளே வந்துட்டேன் அப்படின்னா, அதே மாதிரி அவரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. நீ இப்போ ஏமாற்றி வச்ச டாக்குமெண்ட்டை கிழிச்சு போடு அப்படின்னு கிழிச்சு போடுறாரு. ஸோ நீ வச்சிருக்க ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே அவங்க எடுத்து அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண அப்படின்னு அத்தைக்கிட்ட. அதே மாதிரி அவரும் வந்து டாக்குமெண்ட்டை எடுத்து கையில் கொடுக்குறாரு. அத்தைகிட்ட கூட அவங்கள எல்லாருமே ஷாக்காக தான் வாங்குறாங்க. தங்கச்சி இந்தம்மா வீட்டு டாக்குமெண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துறாரு. காவேரி ஒரு பக்கம் பார்த்துட்டு எங்கள் அப்பா வீட்டை நீ எந்த ஏமாற்றி வாங்குறியான்னு சொல்லிட்டு ஒரு அறை விட்டுறாங்க. ஸோ ஷாக்குனா அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேளு நீ பண்ணதுக்கெலாம் அப்படின்னு சொல்லி, தங்கச்சி என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு காலையிலையும் கால்லையும் சாரதாம்மா கால்லையும் விழுந்து, சோ சோ அண்ணன் அப்படின்னு பசுபதி வேண்டாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜ ஜர்க்கா வராங்க. இருந்தாலும் அவர் விஜய் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணி அவர் அதே மாதிரி சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் படி அவர் கேட்டு தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கிறாரு. Because Raghavan அங்கே இருக்கிறாரு கஸ்டடியில். அதே மாதிரி இவங்க வந்து சந்தர்ப்பத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க காவேரி அந்த குடும்பத்தை எல்லாமே. பசுபதியை மன்னிச்சிருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு சாரி கேட்குறாரு. ஸோ விஜய் சொன்ன எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் ஃபாலோ பண்ணுறாங்க. இதுதாங்க இன்றைக்கி ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ விஜய் வந்து நினச்சதை நடத்திட்டாரு அப்படின்னு இதோட முடியுது. Thank you.